ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் சக்திவேல். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மல்லிப்பூ செடி உங்கள் வீட்டில் பூக்காமல் இருந்துச்சுன்னா அது எப்படி பூக்க வைக்கிறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நான் எங்கள் வீட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரை பண்ணி பூக்க வச்சிட்டேன். அண்ட் உங்களுக்கும் அந்த டிப்ஸ் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பூ பூக்கும். அண்ட் நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் புது வீடியோ அப்லோட் ஆனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பூச்செடிகள் வந்து பார்த்திங்கன்னா பழச்செடிகளோ இல்லை வந்து காய்கறி செடிகளோ விட வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம். ஸோ இதுக்கு நம்ம கொடுக்குற சத்துக்களும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். பூ பூக்கிறதுக்கு முக்கியமாக தேவையான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா minerals வந்து, அதாவது வந்து magnesium, உங்களுக்கு வந்து zinc, அதுக்கப்புறம் iron போன்ற வந்து உங்களுக்கு minerals வந்து அந்த தாது பொருட்கள் வந்து உங்களுக்கு அந்த potting mix இருக்கணும். அந்த potting mix வந்து கிடைக்கிறது வந்து அந்தளவுக்கு ரேராக தான் இருக்கும். நிறைய பேர் அந்த வந்து அந்தளவுக்கு வைக்கிறது கிடையாது. இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்சம் சால்ட்டுன்னு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. எப்சம் சால்ட்டை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா உங்களுக்கு அது நல்லாவே பூ பிடிக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அதில் magnesium கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து நேச்சுரலாக எதில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்சம் சால்ட் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இங்கே எப்சம் சால்ட் கிடச்சிச்சின்னா அது தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது வந்து ஒரு சால்ட் வகையாக சேர்ந்தது தான். அண்ட் இல்லை உங்களுக்கு வீட்டில் நேச்சுரலாகவே ட்ரை பண்ணணுன்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மண் வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு நம்ம potting மிக்ஸ்லேருந்து எடுத்துருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பழத்தோல் பவுடர், இது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ஸ்பெசிஃபிக்காக போட்டிருக்கேன், எப்படி வாழைப்பழத்தோல் வந்து நமக்கு வந்து ஃபெர்டிலைசர் பயன்படுத்துகிறோம் அப்படின்ட்டு. ஸோ அந்த பவுடர் நான் வந்து ஒரு கை எடுத்துக்கிறேன். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெர்மி கம்போஸ்ட் ஒரு கை, அதேமாதிரி கடலை புண்ணாக்கு ஒரு கை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு. ஸோ இது எல்லாமே கலந்த ஒரு கலவை எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம நல்லா வேர் பகுதிக்கு மேலே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம தூவி விட்டுருவோம். ஸோ இது வந்து அடி உரம்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால் இந்த உரங்கள் நம்ம கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தோலில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா magnesium zinc content ஜாஸ்தியாக இருக்குது. வெர்மி கம்போஸ்ட்டில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நுண்ணுயிர்கள் ஜாஸ்தியாக இருக்குது. அதேமாதிரி நீம் கேக் வந்து தேவையில்லாத வந்து ஃபங்கஸ் டிசீஸ் எல்லாமே உங்களுக்கு தவிர்க்கும். கடலை புண்ணாக்கில் வந்து பார்த்திங்கன்னா தாது சக்திகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சேர்த்து பிளான்ட்டுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே பூ பிடிக்கும். அண்ட் புது க்ரோத் வரும். இலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே புதுசாக க்ரோத் ஆகிருக்கும் ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸில். அதேமாதிரி ஒரு டுவெண்ட்டி டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக இது ஒர்க் ஆகும். ஸோ இது இல்லாமல் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக என் ஸ்க்ரீனில் வந்துட்டுருக்கும். ஸோ அந்த வீடியோஸும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Until then, bye from your gardener Sakthivel. Have a happy gardening day.